This video is sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Hi, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து கேஸ் அடுப் கேஸ் வந்து எப்படி மிச்சப்படுத்தலாம். இப்போ நம்ம சமையல் செய்கிறோம் இல்லையா, அந்த கேஸை அந்த சிலிண்டரில் நம்ம எவ்வளோ நாளைக்கு சேவ் பண்ணலாம். ஏன்னா விக் நம்ம இப்போ விற்கிற விலைக்கு நம்மளால் வந்து அதை வந்து அடிக்கடி நம்மளால் வாங்கிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ அதுக்கு டிப்ஸு நான் தெரிஞ்சதை சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து சமையல் செய்யும் போது மூடி வச்சு நம்ம சமையல் செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும், நமக்கு வந்து கேஸு மிச்சமாகும். ஓப்பனாகவே வச்சு நம்ம சமையல் செஞ்சோன்னா அது ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா மூடி வச்சோன்னா அந்த வேப்பர் உள்ளே இருந்து அது டக்குன்னு அந்த ஹீட்டில் அது ச குக் ஆகுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் சீக்கிரம் வெந்துருச்சுன்னா நம்ம சீக்கிரம் நம்மளோட டிஷ்ஷு ரெடி ஆகிடும். ஸோ இது ஒரு விதமான டிப்ஸு. நான் எனக்கு தெரிஞ்சது நான் ஃபாலோ பண்ணுறதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு என்ன தெரியுமோ அதை நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணால் அவங்களும் அதை யூஸ் பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே நம்ம எல்லாருமே ஒரு நார்மலான ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஸோ நமக்கு வந்து வீட்டில் என்ன இதெல்லாம் சிக்கனப்படுத்தணுமோ அதெல்லாம் நம்ம சிக்கனப்படுத்தணும்னு தான் நம்ம யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி தான். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காய் எல்லாமே வந்து நம்ம காயோ என்ன தேவையோ சமையலுக்குரியது எல்லாமே ஒன்றா ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சிடணும். நம்ம அடுப்பில் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா அடுப்பில் போட்டு போட்டு கட் பண்ணி கட் பண்ணி தனித்தனியாக செய்கிறதுக்குள்ளே அது டைமு வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம எல்லாமே க்ளீனாக கட் பண்ணி வெங்காயம் தக்காளி இப்போ ஒரு டிஷ்ஷு செய்கிறோன்னா அதுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே க்ளியராக இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எல்லாம் கிட்ட வச்சுட்டு உடனே உடனே நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது ஒரு நமக்கு சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, குக்கரில் நம்ம வந்து ஏதாவதுன்னா நம்ம டக்குன்னு குக்கரில் வச்சு வேக வச்சிடலாம். அடுப்பில் தான் நீங்கள் வச்சு பாத்திரத்தில் தான் வச்சு அது டேஸ்ட்டு சில பேர் நினைப்பாங்க, அந்த டேஸ்ட்டு வந்து கொ நீங்கள் குக்கரில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சேவ் ஆகும். அதே மாதிரி குக்கரில் வந்து ரெண்டு மூணு ஒரே இடத்துல ஒரு சாதம் பருப்பு எல்லாமே ஒன்றா வச்சு நீங்கள் விசில் எடுத்து வச்சிங்கன்னா அதுவும் நமக்கு சேவ் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம கொஞ்சம் அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சு நம்ம வந்து சேவ் பண்ணுறது, அது ஹை ஃப்ளேமில் நீங்கள் பண்ணுறதோட மீடியம் ஃப்ளேமு அந்த மாதிரி ஃப்ளேமில் வச்சு சமையல் செஞ்சிங்கன்னா அதுவும் நமக்கு வந்து மிச்சப்படுத்தலாம். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இந்த காய் நான் எப்பவுமே சொல்கிறது தான், நம்ம எல்லாமே வந்து கிட்ட எல்லாமே பக்கத்தில் வச்சுட்டு நம்ம உடனே உடனே செஞ்சோம் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். அதே மாதிரி அந்த வெங்காய தக்காளிலாம் நம்ம வந்து பண்ணும்போது அதில் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா டக்குன்னு அது வந்து வதங்கிடும். ஸோ எதுவுமே வந்து நம்ம எவ்வளோ தூரம் நம்ம ஈஸியாக நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம் கேஸ்.
ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து எதில் சிக்கனப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அண்ட் இண்டக்ஷன் ஸ்டவ் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அதை நான் இதில் உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். இண்டக்ஷன் ஸ்டவ் ஒரு பக்கம் நம்ம யூஸ் பண்ணால் அதுவும் ஒரு பக்கம் நம்ம கேஸ் மிச்சமாகும். பட் அது எலக்ட்ரிசிட்டி எடுக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து சேவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சிலிண்டர் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்தை ஒரு ஒன்றே கால் மாதம் வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி நான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.